ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூன்றாம் உலகப் போர் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மூன்றாம் உலகப் போருக்கும் நம்மளுக்கும் என்ன சம்மந்தம்னு பார்க்க போகிறோம். வாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும், 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் வந்து போர் நடந்துகிட்டே இருக்குது, இன்னும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்ன நிலையில் இருக்குது அப்படின்னா, ரஷ்யா இன்னுமே வந்து போர் தொடுத்துட்டே தான் இருக்காங்க. உக்ரைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியும், சின்ன நாடு. அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு தான் இருக்காங்க உக்ரைனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா. இப்போ உக்ரைனுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, பிரான்ஸ் நாடு, இவங்கெல்லாம் வந்து இன்னும் நிறைய நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் உங்களுக்கு உதவியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரஷ்யாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைனா இவங்கெல்லாம் வந்து நாங்கள் உங்களுக்கு துணையாக இருக்கோம் அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லா படைகள்லையும் வந்து சிறந்த படை வந்து பார்த்திங்கன்னா ரஷ்ய வீரர்கள் இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எல்லா கண்ட்ரிஸை விட வந்து பார்த்திங்கன்னா இராணுவ படை எல்லா படையிலுமே வந்து சிறந்து விளங்கிட்டு இருக்காங்க. ரஷ்ய படை வந்து பார்த்திங்கன்னா சும்மா கண்ணெடுத்து பார்த்தாவே பயந்து ஓடுற நாடுகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், மன்னர்கள் ஆட்சி காலத்துல எல்லாம் ஒரு மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா போர் தொடுக்க வரும்போது பயந்து ஓடி ஒளியிற அரசர்கள்லாம் நிறைய பேர். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேல் சார் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பார். 23ஆம் புலிகேசி படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக சமாதான புறாவை வந்து பார்த்தீங்கன்னா வறுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பார். வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கால்லேயே விழுந்து இது பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கெல்லாம் கூட இருக்காங்க. அதே இதுதான் இப்பயும் போயிட்டுருக்கு வந்து பார்த்தீங்கன்னா. நம்ம தமிழ்நாடு அதில் என்ன அப்படின்னா நம்ம மோடி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு அதிபருடையும் உக்ரைன் அதிபருடையும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க. ரெண்டு பேர்கிட்டையும் இவங்ககிட்டையும் சமாதானமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்டையும் சமாதானமாக பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்போ பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் ரஷ்யா அதிபருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸாக போயிட்டுருக்கு. இப்போ மூன்றாம் உலகப் போர் நடந்தால் என்னென்ன நடக்கும் அப்படின்றதும் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ மூன்றாம் உலகப் போர் நடந்தது அப்படின்னா ஒவ்வொரு நாடும் இப்போ அடிச்சுட்டு இதன்னும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுவோம். இப்போ நல்லாவே தெரியும் உங்களுக்கு, இப்போ ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உலக நாடு முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா கொரோனா அப்படின்ற ஒரு ஆயுதமே இல்லாமல் ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா வந்து போனது. உலகமே வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்திலையும் சரி, எல்லா விதத்துலேயும் சரி, மக்களுடைய எல்லா இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சீர்குலைஞ்சே தான் இருக்காங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஆகாமல் நிறைய ஃபேமிலிஸ் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. உக்ரைனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா எல்லாருமே வந்து ஃபைனான்ஷியலாக வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்தங்க நீங்கள் கஷ்டப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு கொடுக்கறது எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அமெரிக்காலெல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நம்ம நாட்டிலே சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, மற்றவனுக்கு நீ எப்படி எடுத்து கொடுக்கலாம், நம்மளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கே வழி இல்லைன்னும் போது நீ மற்றவங்களுக்கு எப்படி நீ உதவி செய்யலாம் அப்படின்னும் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு தனக்கு மீறி தானமும் தர்மமும் அப்படின்னு சொல்லிட்டு பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி தாங்க இப்போ அமெரிக்காவில் எல்லாருக்குமே வந்து அப்படி சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா உக்ரைன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தாழ்வான நிலையில் இருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த போரை ஒத்துக்கிறோம், நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் உலக போர் இல்லை, நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் நாட்டிலெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பிரான்ஸ் நாட்டில் அவர் அதிபரெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இல்லை நான் உங்களுக்காக நாங்கள் இருக்கோம், கண்டிப்பாக ரஷ்யாவிற்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க, நீங்கள் அவங்க போர் தொடுத்தீங்கன்னா இன்னமும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களை போர் தொடுக்கிற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரஷ்யா அப்படி சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவுக்கு சைனா அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நட்பு நாடான சைனா அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து நிற்கிறோம் சப்போர்ட்டிவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூன்றாம் உலக போர் நடந்தது அப்படின்னா உலகமே வந்து பார்த்திங்கன்னா கேள்விக்குறியாக தான் நிற்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போவே உக்ரைனில் போர் நடக்கும்போது நிறைய குழந்தைகளும் சரி குண்டு வெடி பார்த்தீங்க அப்படின்னா மழை எப்படி பொழியுதோ அந்த மாதிரி தான் ரஷ்யாவில் இன்னுமே பொழிஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெயின் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துல எல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த கேமரா பறக்கும் கேமரா மாதிரி வச்சு இது பண்ணுவாங்க இல்லைங்களா. இப்போ அதன் மூலயமா தான் வந்து பார்த்திங்கன்னா போர் தொடுத்துட்டு இருக்காங்க. ரஷ்யாவும் சரி உக்ரைனும் சரி ஆள்களை வச்சு பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட்லேயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாகவே உக்ரைன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்துட்டாங்க, சொல்லவே முடியாது. பிஞ்சு குழந்தைங்களும் சரி, ஏன்னா நார்மலாக நம்ம வாழ்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது போர் தொடுத்து அந்த நாடையே ஒரு அடிமைத்தனமாக படுத்தி இது பண்ணும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நீங்களே யோசித்து பாருங்கள். இப்போ நம்ம நரேந்திர மோடி சார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையுமே இன்வைட் பண்ணியிருக்காங்க நம்ம நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சமாதானமாக பேசி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரஷ்ய அதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ மார்ச் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேர்தல் நடந்தது. இப்போ எப்படி நம்மளுக்கு தேர்தல் வந்திருக்கோ அதே மாதிரி மார்ச் மாதத்தில் அவங்களுக்கு தேர்தல் வந்தது. தேர்தல் நடந்தும் முடிஞ்சாச்சு. ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்ய அதிபருக்கு சாதகமாக தான் இருந்தது. 80% ஓட் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்ய அதிபருக்கு தான் அவர் வின் ஆயிட்டாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க அவர் ஃபேக்காக வந்தார், அவங்க அப்பா இறந்து அந்த அனுதாபத்துல எல்லாம் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
எப்படி நடந்ததுன்னு தெரியல நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் அந்த நாட்டு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓகே சார், சரி தலைவா, நீ இப்படியே பண்ணு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்மளுக்கு தெரியல. சரி ஓகே, வாங்க பார்ப்போம் நம்ம. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரஷ்ய அதிபர் வந்து பார்த்திங்கன்னா 2030 வரைக்கும் அவருடைய அதிகாரம் வந்து அவர் கையில் தான் இருக்குது. 80% ஓட் வாங்கினாலும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கும் ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா? இப்போ எல்லா நாடும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா போர் தொடுக்கும் போது எல்லா மக்களும் கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா உலக பொருளாதாரமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சீர்குலையிறதுக்கும் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மக்கள்கிட்டயுமே வந்து பார்த்திங்கன்னா ரஷ்ய அதிபர் பேசிட்டாரு. இதை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இல்லை நம்ம சமாதானமாக போகலாம், இங்கே எலெக்ஷன் நடந்துகிட்ருக்கு, நம்ம கொஞ்சம் இதை முடிஞ்ச உடனே நம்ம நாட்டுக்கு வாங்க ரெண்டு பேரும். இப்போ எப்படி நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா விருந்தாளிகள் கூப்பிடுவாங்க இல்லைங்களா, நீங்கள் வாங்க ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே வாங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாங்க எலெக்ஷன் முடிஞ்ச உடனே வாங்க நம்ம நிதானமாக பேசலாம், சமாதானமாக போகலாம் அப்படின்ற